Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
ஒரு கிலோ பாரத் அரிசி ரூபாய் 29. விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சாதாரண மக்களின் சுமையை குறைக்கும் வகையில் பாரத் அரிசி என்ற பெயரில் சில்லறை சந்தையில் ரூபாய் 29க்கு ஒரு கிலோ அரிசி விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அரசு பிப்ரவரி 2 அன்று அறிவித்தது. இந்திய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்துதல் கூட்டமைப்பு மற்றும் இந்திய தேசிய நுகர்வோர் கூட்டுறவு கூட்டமைப்பு ஆகிய இரண்டின் மூலமாகவும் மத்திய அரசு விற்பனை மையங்கள் மூலமும் இந்த விற்பனை நடைபெறப்பட உள்ளது. பாரத் அரிசி 5 கிலோ மற்றும் 10 கிலோ பைகளாக முதல் கடைகளிலும் அடுத்த வாரம் இணைய வணிக தளங்களில் வழியிலும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரத் அரிசி விற்பனைக்கு முதல் கட்டமாக 5 லட்சம் டன் அரிசியை மத்திய அரசு ஒதுக்க உள்ளது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.